அ.வெண்ணிலா அவர்கள் 25வது ஆண்டு முடிவடையுது எழுத ஆரம்பிச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் அவர்கள் கொடுக்கிற பெரிய நம்பிக்கை. நான் எப்போ என்னை பார்த்தாலும் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து உன்னை பார்க்கும்போது என்னுடைய ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வருது. இதே மாதிரி தான் 2 குழந்தைங்க, அவங்கள மாதிரியே எனக்கும் பெண் குழந்தைகள், அதை வச்சுட்டு எழுதுறது எவ்வளவு சிரமங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சிரமத்தோடு நான் வந்து அவர்களுடைய 25 ஆண்டு காலத்தை நான் பார்க்கிறேன். ததும்பி வழியும் மௌனம் இந்த புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்பு அவர் தொகுத்த ஒரு புத்தகத்தை பற்றி பேசிட்டு இந்த உரையை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து மீதம் இருக்கும் சொற்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, தொகுத்திருக்காங்க. அது தொகுக்கிறது வந்து ரொம்ப சிரமமானது. ஏன்னா அவங்க வந்து பல பெண் எழுத்தாளர்களினுடைய கதைகளை அவர்களினுடைய இந்த மீதம் இருக்கும் சொற்கள் புத்தகத்தை அவங்க தொகுத்ததை நான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறேன். நான் அதற்காக அவங்க அவங்களுடைய கை குழந்தையை வச்சுட்டு பல ஊர்களுக்கும் போயிருக்காங்க. ஏன் போனாங்க அப்படின்னா பெண் எழுத்தாளர்களினுடைய கதைகளை தொகுக்கிறதுக்காக போயிருக்கிறாங்க. அந்த தொகுப்பினை வந்து இன்றைக்கு அவர்கள் சேர்த்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை சேர்க்காததுனால நான் அந்த புத்தகத்திலிருந்து நான் தொடங்குறேன். ஆனால் எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து ததும்பி வழியும் மௌனம் அப்படின்னு ஒரு கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரையில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் குறித்தே கூட நம்ம ஒரு நாள் கருத்தரங்கு நடத்தலாம். அப்படி நான் செய்ய போகிறது இல்லை, சீக்கிரம் முடிச்சிடுவேன். 40 கட்டுரைகள் இருக்குது. இது எல்லாமே குங்குமம் வார இதழில் எழுதப்பட்ட கட்டுரைகள். இதில் எனக்கு பிடித்த கட்டுரைகள், என்னை யோசிக்க வைத்த கட்டுரைகள் அப்படின்னு ஒரு நிறைய கட்டுரைகள் உண்டு. பொதுவாக அவங்க எல்லார்கிட்டையுமே ஒரு பேப்பர் பேனா கொடுத்தா எதையாவது எழுதுங்க அப்படின்னா இந்த நிமிஷம் எழுதுறதுக்கு கூட உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? எல்லார்கிட்டையும் இருக்கும். அதை நீங்கள் எழுதிடுவீங்க. அது கதையாக வேணாம், கவிதையாக வேண்டாம், ஏதாவது எழுதுங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம எடுக்கிற ஒரு ஃபார்ம் கட்டுரையாக தான் இருக்கும் சிறுகதையை விட. கட்டுரைக்கும் சிறுகதைக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அவங்க சிறுகதையாளர், அவர்கள் வந்து நாவலும் எழுதியிருக்கிறாங்க. கட்டுரைக்கும் சிறுகதைக்குமான வித்தியாசமாக நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஓவியத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஓவியம் முழுமை பெறணும்னு அவசியம் இல்லை. காந்தியடிகளினுடைய ஓவியத்தை பார்த்தீங்கன்னா 2 கண்ணாடியும் ஒரு கேள்விக்குறியும் போட்டால் அது காந்தின்னு எல்லாருமே சொல்லிடுவாங்க. இங்கே உங்களுக்கு போதிசத்துவரினுடைய ஒரு ஓவியம் உங்களுடைய கல்லூரியில் ஏறும்போதே இங்கே ஒன்று இருக்குது. அந்த போதிசத்துவரினுடைய ஓவியத்தில் ஒரு கை இருக்கும், இன்னொரு கை இருக்காது. நீங்கள் பார்த்தா தெரியும். ஆனால் அந்த இடத்துல கை இருக்கிறதா நம்ம நினச்சிக்கிறோம்ல, அதுதான் சிறுகதை. சிறுகதையில் எல்லாவற்றையும் விளக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கையை போட்டு இன்னொரு கையை விட்டுட்டா கூட அந்த இடத்துல ஒரு கை இருக்குது. அந்த கை எப்படி இருக்கும், அந்த கைக்கு 6 விரல் இருக்குமா, 5 விரல்கள் தான் இருக்குமா, அந்த கையில் ஏதாவது ஒரு பொருள் வச்சிருப்பாங்களா, அந்த கையில் இதே மாதிரியான அளவுள்ள அதே கை அளவு தான் இங்கேயும் இருக்குமாங்கிறது நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாங்கிற மாதிரி சிறுகதையில் கோடிட்டு காட்டுவாங்க, நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். கட்டுரை அப்படி அல்ல. அது ஒரு எழுத்தாளரின், ஒரு கட்டுரையாளரின் மனசாட்சி. அப்போ அதை எழுதும் பொழுது இன்னும் கூட ஒரு கூர்மை வேணும், ஒரு கவனம் வேணும். அந்த கவனத்தோடும் அந்த கூர்மையோடும் எழுதப்பட்டது தான் இந்த ததும்பி வழியும் மௌனம். ரொம்ப அமைதியாக இருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, நம்ம அமைதி அமைதின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்.
அவங்க ஒரு நாள் வெடித்து அவங்க ஒரு நாள் பேசுவாங்கல்ல, அந்த பேச்சை நம்மளால தாங்கவே முடியாது. சாதும் இரண்டாள்மாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப அமைதியா இருக்கிறவங்க பேசுற பேச்சுக்கு தான் நம்ம காது கொடுக்கணும். அதுதான் நம்மளை பயமுறுத்தும். ஒருத்தங்க அமைதியா இருக்கிற வரைக்கும் அவங்க மனதுல என்ன இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படித்தான் இந்த ததும்பி வழியும் மௌனமும் கூட. மிக மௌனமாக பல்லாயிரம் ஆண்டுகள் பல நூறு ஆண்டுகள் இருக்கிற பெண்கள் ஒரு கட்டத்துல இதையெல்லாம் நாங்க பேசுவோம்னு எழுத வர்றாங்கல்ல, அவர்களுக்கான ஒரு புத்தகமாகவும் இதை பார்க்கலாம். நிறைய பெண் எழுத்தாளர்கள் இதற்கு முன்னாடி கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க. அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க, அதிலிருந்து இந்த கட்டுரை எங்கு வேறுபடுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அனுத்தமான ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கிறாங்க, நிறைய கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. குமுதினி எழுதியிருக்கிறாங்க. இவர்கள் எல்லோரும் வந்து வெகுஜன இதழ்களில் எழுதினவங்க தான். பெண்களை பற்றி எழுதியிருக்கிறாங்க, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் எழுதியிருக்கிறாங்க அவங்க. அங்கிருந்து வேறுபட்டு அது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான கட்டுரைகள், தேவைப்படுகிற ஒரு கட்டுரைகள். அனுத்தமா ஒரு கட்டுரை எழுதிப்பாங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஒன்று. அவங்க வந்து இந்த மேனுவல் இருக்கும்ல, ஒரு ஃப்ரிட்ஜுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுப்பாங்க, ஒரு மிக்சிக்கு ஒரு மேனுவல் இருக்கும்ல, அது மாதிரி அவங்க வந்து என்னை வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் அனுப்பலை, நான் எங்கேயும் போய் பேச முடியல, பழக முடியல, என்னை மாதிரி ஒரு குடும்ப தலைவி ராக்கெட்டுக்கு மேனுவல் எழுதினா எப்படி இருக்கும்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் அவ்வளோ சிரிக்கலாம் அதை படிச்சுட்டு. ராக்கெட்டுக்கு இவங்க வீட்டுக்குள்ளே இருந்து எல்லாமே சமையல் பொருட்களோட தொடர்பு படுத்தி தொடர்பு படுத்தி ஒரு ராக்கெட்டை அவங்க வந்து மேனுவல் மாதிரி எழுதியிருப்பாங்க. என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி அதெல்லாம். அப்போ அங்கிருந்து நாம் நகர்ந்து வந்து இப்போ நம்ம கையில் ஒரு பேனா இருக்குது, நீங்கள் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, நீங்கள் என்ன எழுதுவீங்கிறதுக்காக தான் இந்த 40 கட்டுரைகள். ஒரு கட்டுரை எனக்கு ரொம்ப யோசிக்க வச்சது. நம்ம வீட்டில் உங்களுக்கு வந்து அண்ணன் பிள்ளைங்க, அத்தை பிள்ளைங்க, சித்தி பசங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய ஒரு நாள் முழுக்க நீங்கள் பாருங்களேன், அவங்க எத்தனை கிளாஸுக்கு போகிறாங்க, அவங்க ஸ்கூலில் எத்தனை கிளாஸ் அவங்களுக்கு சொல்லித்தராங்க அப்படின்னு. பாட்டு கிளாஸு, கம்ப்யூட்டர் கிளாஸு, டான்ஸு, இப்படி நிறைய சொல்லித்தரோம்ல. இதை வச்சு அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அவங்க சொல்கிற பாயிண்ட் ரொம்ப முக்கியம். நீங்கள் கலையை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்குறீங்களா, அது எவ்வளோ பெரிய வன்முறை தெரியுமா? அது அவங்க எங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா கூத்து கலைஞர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் வந்து வந்தவாசி பகுதியை சேர்ந்தவர்கள். வந்தவாசி பகுதியில் கூத்து கலைஞர்கள் மிக முக்கியமானவர்கள். செய்யாறு, வந்தவாசி அந்த பகுதிகளில் ஒரு கூத்து கலைஞன் இரவு முழுக்க 8 மணிக்கு அவங்க ஆரம்பிச்சாங்கன்னா விடிகாலை 5 மணி வரைக்கும் அவங்க தொடர்ந்து கூத்து ஆடுவாங்க. 41 நாட்கள்லாம் தொடர்ந்து ஆடுவாங்க. திரௌபதியாக ஆடி அவர்கள் தங்களுடைய வஸ்திரத்தை களையும் போது, அவங்க அழும் போது கூட்டத்தில் உள்ள அத்தனை பேரும் அழுவாங்க. குந்தி தேவி கர்ணனிடம் வந்து வரத்தினை பற்றி பேசும்போது அழாத தாய்மார்களே கிடையாது. ஏன் அழறாங்க? அவங்க அந்த அளவுக்கு உள்ள போய் அந்த கலையை வெளியே காட்டுறாங்க. அப்படி கலையோடு ஒன்றை விடாமல் உங்க குழந்தைங்களை அரை மணி நேரம் பாட்டு கிளாஸ், அதுலேருந்து வெளியில வந்த உடனே அரை மணி நேரம் நீங்க டான்ஸ் கிளாஸ்ன்னு சேர்க்குறீங்களே, அந்த குழந்தைங்கள் மனதுல எப்படி அந்த கலை போய் சேரும்? அவர்களுக்கு நீங்க நிகழ்த்துற பெரிய வன்முறை இல்லையா அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரியுது, நிஜம்தானே. அந்த குழந்தைங்க நம்ம என்னவா கொண்டு வரோம்? மிஷின் மாதிரி ஆகிட்டு இருக்கோம். ஒரு ரோபோ கிட்ட இப்படி தட்டி விட்டா சிட்டி ரோபோ பாடு அப்படின்னா பாடும், ஆடுனா ஆடும்ல. அது மாதிரி குழந்தைங்களையும் நம்ம சிட்டி ரோபோ மாதிரி மாத்திட்டு, நீ அரை மணி நேரம் ஆடு, அடுத்த அரை மணி நேரம் பாடு, எல்லாம் முடிஞ்சதா வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வராங்களா, பொண்ணு பார்க்கறதுக்கு பாட சொல்ற மாதிரி அவங்க முன்னாடியும் ஆடு பாடுன்னு சொல்றோம்ல, அப்படி வேணாம் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. இத்தனைக்கும் அவங்க டீச்சர்.
அது நம்ம வந்து கவனிக்கிறோம். அவங்க டீச்சராக இருந்தவங்க. ரொம்ப பிடித்த ஒரு கட்டுரை எனக்கு உண்டு, ரொம்ப எனக்கு மனதுக்கு நெருக்கமானது. திரைப்படங்களும் பெண்களையும் வச்சு ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. அதில் ஒரு வரி ரொம்ப முக்கியமானது. ஆண்களுக்கு திரைப்படம் பார்க்கறது ரொம்ப எளிது அப்படிம்பாங்க. நான் அடிக்கடி எல்லா மேடைகள்லையும் நான் ஒன்று சொல்லுவேன். நான் வந்து திரைத்துறையிலும் இருக்கேன். இப்போ எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் நான் சொல்லுவேன், எங்கள் ஊரில் வந்து ஃபாரினுக்கு அனுப்புவாங்க பொண்ணுங்களை, தைரியமாக அனுப்புவாங்க. நெதர்லாண்ட் போயிருக்கிறாங்க, யூஎஸ் போயிருக்கிறாங்க, யூகே போயிருக்காங்க, படிக்கிறதுக்கு போயிருக்காங்க, தனியாக போயிருக்கிறாங்க, வேலைக்கு போயிருக்காங்க, திருமணமாகி போயிருக்கிறாங்க. ஒரு நாளும் பெண்கள் தேட்டருக்கு தனியாக போனதே இல்லை. நீங்கள் ஃபாரினுக்கெல்லாம் அனுப்புறீங்கல்ல, ஏன் தேட்டருக்கு அனுப்புறது இல்லை? எங்கள் அம்மா என்னை தேட்டருக்கு அனுப்பும்போது தனியாக படம் பார்க்க போகிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா கூப்பிட்டு சொல்லுவாங்க, யாராவது கேட்டால் அத்தை வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லு, பக்கத்தில் யார் உட்காந்துருக்குறாங்கன்னு பார்த்து உட்காரு. தேட்டர் அப்படிங்கிறது ஒரு நம்மள்ட்ட இருந்து விலக்கப்பட்ட ஒரு இடமா இருக்குது. அதனால தான் அந்த வார்த்தை என்னை ரொம்ப கனெக்ட் பண்ணுச்சு. ஆண்கள் படம் பார்ப்பது என்பது எளிது. வீட்டில் ஏதாவது பிரச்சனையா சட்டையை மாட்டிக்கிட்டு அவங்க கிளம்பி போவாங்க. எங்கே போகிறாங்க எது போகிறாங்கன்னு தெரியாது. நீங்கள் தெருமுக்குக்கு போகலாம், சினிமாவுக்கு போகலாம். ஒரு நாள் நம்ம அந்த துப்பட்டாவை மாட்டிட்டு இறங்கவே முடியாது. இல்லை, அது ஒரு பெரிய ப்ராசஸ். இங்கிருந்து போகணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய, இங்கிருந்து போகிறதுக்கு அவனுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது. நான் சொல்லுவேன், எங்கள் வீட்டில் இருந்து கடை அந்த தெரு முனையில் இருக்கும் கடை, அந்த பலசரக்கு கடை. அங்கே போய் எனக்கு வந்து ஒரு ஜீரக பாக்கெட் வாங்கணும் அப்படின்னா 10 நிமிஷத்துக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணணும். வீட்டில் எல்லார்கிட்டையும் நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லணும். நைட்டியில இருந்து இந்த உடையை மாற்றணும். இங்கே அங்கே போயிட்டு வர்ற வரைக்கும் வீட்டை நம்மளை தேட முடியாதபடிக்கு எல்லாம் வெறும் 10 நிமிஷத்துக்கு நம்ம இவ்வளவு செய்ய வேண்டி இருக்குது. இந்த இடத்துல இருந்து நம்ம எங்கே சினிமாவை போய் பார்க்கறது? சினிமாவை போய் பார்த்தா தானே முதல்ல நம்ம சினிமாவில் வேலை பார்க்கறது அதை விட ஒரு சிரமமானது. படத்துக்கே விடலை அப்படிங்கும்போது வேலை பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒன்று. இப்போ சினிமாவில் நடிக்கிற பெண்களை பற்றி ஒரு கட்டுரை இருக்குது. இந்த கட்டுரைக்குள்ள அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, எங்கிருந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காக கட்டுரைகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிட்டே போகிறேன். அப்புறம் இன்னொரு கட்டுரை கெட்ட வார்த்தையை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு இடம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்தியா போன்ற இத்தனை மக்கள் தொகை உள்ள நாட்டில் யாருக்கும் வெக்க அவமானமே இருக்க முடியாது. நிஜம்தானே? நீங்க ரோட்ல உங்க வீட்டுல இருந்து இந்த கல்லூரிக்கு வரும் முறையே ஒரு நாளைக்கு எத்தனை கெட்ட வார்த்தையை கேட்குறீங்க நீங்க எழுதி வைங்களேன், ஒரு நோட்டு பத்தாது, அவ்வளவு கேட்குறோம். நமக்கு எங்க போச்சு கூச்சம்? முதல்ல அதை கேட்கும்போது நம்மளுக்கு கூச்சம் வரணுமாங்கிறதே ஒன்று. நம்மளுக்கு ஏன் வரணும், நம்மளையா சொல்றாங்க அப்படின்னு. ஆனா ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை சொல்வது போல ஒவ்வொரு பெண்ணும் நினைக்கிறோம். முகத்தை திருப்பிட்டு போறோம். நாங்கள் வந்து அந்த சினிமா டிஸ்கஷன் எல்லாம் உட்காருவோம், கதை விவாதங்கள் எல்லாம் உட்காரும் பொழுது நான் ஆரம்பத்தில் நான் சொல்றது ஒரு 15-16 வருடங்களுக்கு முன்பாக இந்த மாதிரி கதை டிஸ்கஷனில் போய் நான் உட்காரும்போது ஒருத்தர் வந்தார். அவர் வந்து பொதுவாக எல்லா கதை டிஸ்கஷன்லையும் வரவர். வந்தோடனே அவர் என்ன பண்ணுவார்னா, அப்படியே அந்த கதையை பற்றி பேசும்போது டக்கு டக்கு நடுவில் ஒரு கெட்ட வார்த்தை அவர் அறியாமையே வந்துடும். வந்தோடனே அங்கே அந்த கூட்டத்திலே நான் ஒருத்தி தான் பெண்ணாக இருந்த உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, என்னை பார்த்து சாரி நீங்கள் இருக்கிறத கவனிக்கல சாரி அப்படிம்பார். நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு கெட்ட வார்த்தை சொல்லும் பொழுது அது பெண்களுக்கு மட்டுமே பாதிப்பை உண்டாக்கணும், மற்ற ஆண்களுக்கு அது சாரி கிடையாதா, எனக்கு மட்டும்தான் அந்த சாரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
அதே மனிதரை திருப்பி 15 வருடங்களுக்கு பிறகு வேறு ஒரு கதை விவாதத்தில் பார்க்கும்போது அதே சாரி, அதே கெட்ட வார்த்தை. அப்ப நான் சொன்னேன், சார் நீங்க சொல்லிருங்க சார், பரவாயில்ல, என்ன தோணுதோ சொல்லுங்க சார். நீங்க சொல்லாம அந்த இடத்துல கேப் விட்டீங்கன்னா நான் பல கெட்ட வார்த்தை அந்த இடத்த போட்டு நிரப்ப வேண்டி இருக்குது. அதுக்கு நீங்க சொல்லிடுறது பெட்டர் இல்லையா? நீங்க சொல்லிட்டீங்க, நான் சொல்லலை. உங்களுக்கு சொல்ல முடியுது, நான் சொல்ல வேண்டான்னு நினைக்கிறேன். அதுதான் உங்களுக்கும் எனக்குமான நாகரீகம். அதனால சொல்றதுன்னா சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னேன். இப்படி சொல்றதுக்கு எனக்கு 15 வருடங்கள் தேவைப்பட்டிருக்குது. இல்லை, 15 வருட அனுபவங்கள் இப்படி நான் சொல்றதுக்கு எனக்கு தேவைப்பட்டிருக்கிறது. மற்றொன்று, ஒரு கெத்தான ஒரு ஆளை பற்றி. நம்ம திரௌபதி பாஞ்சாலி சிரமப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, பக்கத்து வீட்டுக்காரம்மா சிரமப்பட்டாங்க, எங்க அம்மா சிரமப்பட்டாங்க, நான் சிரமப்பட்டேன், எல்லாம் ஓகே. இதுக்கு நடுவுலையும் சிரமப்படுவதற்கான அத்தனை காரணமும் அத்தனை சாத்தியங்களும் கொண்ட ஒரு அம்மா அப்படி நிமிர்ந்து நிற்கிறாங்கன்னா அதுதானே வரலாற்றில் எழுத வேண்டியது. அப்படி ஒருத்தங்களை பற்றி எழுதியிருக்கிறாங்க, பெங்களூர் நாகரத்னம்மாள் பற்றி. இந்த பெங்களூர் நாகரத்னம்மாள் பற்றி அப்பப்போ நான் கேட்டிருக்கேன். ஆனா இவங்க எழுதின விதம் இருக்குதுல்ல, அப்ப நம்ம யாருன்னு அவங்கள தெரிஞ்சுக்கணும்ல. அவங்க யார் அப்படின்னா தேவரடியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை அவங்க சொல்றாங்க. அது அவர்களினுடைய தொடர்ந்து அவர்கள் ஆய்வு பணியில் ஈடுபட்டதனால் வந்த வார்த்தைகள். இந்த கட்டுரை தொகுதியில மிக முக்கியம் என்ன தெரியுமா? அவங்க போகிற போக்கில் எதையுமே சொல்லலை. அதற்கு பின்பு பெரிய உழைப்பு இருக்கிறது, அவர்கள் நிறைய படித்திருக்கிறார்கள், அது குறித்து கள ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதனால் இந்த கட்டுரையில் உள்ள ஒவ்வொரு வாக்கியமும் ஒவ்வொரு சொல்லும் முக்கியமா இருக்குது. இந்த பெங்களூர் நாகரத்னம்மாளை பற்றி அவர்கள் சொல்கிற ஒரு இடத்துல சொல்றாங்க, தேவரடியர்களுக்கு அந்த காலத்தில் சொத்துரிமை இருந்தது, நிலம் இருந்தது. அப்ப பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது, நிலம் கிடையாது, தேவரடியார்களுக்கு மட்டும்தான் இருந்தது. எவரிடம் சொத்தும் நிலமும் உரிமையும் இருக்கிறதோ அவங்க அதிகாரம் கொண்டவர்கள். நம்ம தேவரடி அவர்களினுடைய இன்னொரு முகம், அவர்கள் அதிகாரம் மிக்கவர்களாக இருந்ததற்கு காரணம் அவர்களிடம் இருந்த கலை மட்டுமல்ல, அவர்களை நாடி வந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்களிடம் இருந்த சொத்துரிமையும் கூட. அப்ப நாகரத்னம்மாளுக்கும் சொத்துரிமை இருக்குது. அவங்க அதை வச்சுட்டு என்ன பண்றாங்கிறது முக்கியம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, திருவையாறு இருக்குதுல்ல, திருவையாறு தியாகராஜர் ஆராதனை ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். அங்க வர்றாங்க. அவர்கள் அருமையாக பாடக்கூடியவர்கள். அவர்களை தேடி வர்றவங்க எல்லாருமே அவங்களுடைய பாட்டுக்கு அடிமையானவங்க, அருமையா பாடுறவங்க. அவங்க திருவையாறுல வந்து பாக்குறாங்க, பாடுறதுக்கு அவங்களுக்கு அனுமதி இல்லை. அவங்களுக்குன்னு இல்லை, எந்த பெண்களுக்குமே அங்க அனுமதி கிடையாது, ஆண்கள் மட்டும்தான் பாடணும்னு உடனே நீங்க என்ன எனக்கு அனுமதி வழங்குறது, நான் பாடுவேன் அப்படின்னு அங்க உட்காந்து பாடி, அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இந்த சமாதி அவங்களுக்கு வந்து தியாகராஜர் மேல அவ்வளவு ஒரு மரியாதை மதிப்பு, அவருடைய சமாதி இவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கு, அதை விட்டுட்டு இவங்க பாடிட்டு இருக்காங்களேன்னு அந்த சமாதி கட்டி தராங்க அவங்க. அவரை பார்த்துதான் என்னுடைய இறுதி காலம் கழிய வேண்டும் என்று அங்கேயே வந்து வீடு எடுத்து அங்கேயே தங்கினவங்க. இதை விட ரொம்ப அருமையான ஒரு விஷயம் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. புத்தகத்தை வெளியிடுவது சாதாரணம் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். ஆனா அவங்க எந்த மாதிரியான புத்தகத்தை வெளியிட்டாங்க அப்படிங்கிறது முக்கியம்.
ராஜ பிரதாப சிம்ஹன் அவர்களுடைய ஆசை நாயகி முத்தம்மாள் அப்படிங்கிறவங்களோட முத்து பழனியம்மாள் அப்படிங்கிறவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகம் பேரு ராதிகா சாந்தவமனு. இந்த புத்தகத்தை தடை பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு ஆசை நாயகி எழுதின புத்தகம், இந்த புத்தகம் சரியில்லை, இது சமூகத்துல வந்து அங்கீகரிக்கப்படாத புத்தகம், அதனால புத்தகத்தை நாங்க தடை பண்றோம் அப்படின்னு தடை பண்ணிட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, நீங்க என்ன தடை பண்றது, நான் அதை வந்து திருப்பி மறுபதிப்பு பண்றேன் அப்படின்னு திருப்பி மறுபதிப்பு பண்றாங்க. ஆக ஒரு பெண்ணிடம் அதிகாரம் இருந்தால் அவர்கள் எதை எதை செய்வார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் இவங்க பெங்களூர் நாகரத்னம்மாள். ஒரு ஆண் கட்டுரைகள் எழுதுவதற்கும் ஒரு பெண் கட்டுரை எழுதுவதற்கும் வித்தியாசம் உண்டு. எத்தனையோ ஆண்கள் கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க, தொடர்ந்து வெகுஜன பத்திரிகைகள் எழுதுறாங்க, பெண்களை பற்றி எழுதுவாங்க, மற்ற விஷயங்களையும் பற்றி எழுதுவாங்க. ஆனா அதை எழுதுவது தனியாக இன்னார் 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 எழுதுறாங்க அப்படிங்கிறது நம்ம அந்த பெயரை சொல்லி இன்னார் எழுதுறாங்க, அவர்களினுடைய கருத்தாக அது இருக்கும். ஆனால் ஒரு பெண் கட்டுரை எழுதும்போது ஒட்டுமொத்த பெண்ணின் பிரதிநிதியாக எழுத வேண்டியிருக்குது. ஒரு ஆண் எழுதும்போது ஆணின் பிரதிநிதியாக எழுதுறதில்லை, அதற்கான அவசியமும் அவர்களுக்கு வந்ததில்லை. ஆனா ஒரு பெண் கட்டுரை எழுதும் பொழுது ஒட்டுமொத்த பெண்களினுடைய வாய்ஸா தான் அவங்க சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா உங்க அம்மா வந்து கட்டுரை எழுத முடியாதே, உங்க சித்தி எழுத முடியாது, உங்க பெரியம்மா எழுத முடியாது, உங்க பாட்டிக்கு எழுத படிக்கவே தெரியாது, எங்கிருந்து எழுதுவாங்க? அப்போ ஒட்டு மொத்தமாக ஒருத்தர் எழுதணும்ல, அப்படி எழுதுறவங்க உங்க எல்லாருடைய குரலாகவும் இருக்கணும்ல. அப்ப அந்த குரல் எவ்வளவு பொறுப்பு மிக்கதா இருக்கணும், எதை அவங்க வலியுறுத்தணும், எவ்வளவு வந்து எது எங்களுக்கு வேணுங்கிறத அவங்க ரொம்ப தீர்க்கமா சொல்லணும்ல, அதை அவர்கள் செய்திருக்கிறாங்க. அவங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் அவங்களுடைய கட்டுரையில வைக்கிறாங்க. பெண்ணியத்தை பத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். சில பேருக்கு பெண்ணியம் அப்படிங்கிறதே ஒவ்வாமையா இருக்கும். அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, இந்த பெண்ணியம் பெண்ணியம் என்னத்துங்க, இன்னுங்க இந்த காலத்துல என்னங்க பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை, இந்த வேலைக்கு போறாங்க, நாங்க போற எல்லா இடத்துலயும் வேலைக்கு வந்துட்டாங்க, நாங்க போடுற உடையை போடுறாங்க, என்னன்னா உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பெண்ணியம் பெண்ணியம்னு பெண் சுதந்திரம்னு கேட்குறீங்க அப்படிங்கிற கேள்விகள் இப்போ நம்ம நிறைய எதிர்கொள்றோம். நான் அவங்க சொல்ற ஒரு பாயிண்ட் நான் வந்து 100க்கு 100 ஒப்புக்கொள்கிற ஒன்று. இங்கு 350 கோடி பெண்களும் இருந்தீர்கள் என்றால் இந்த 350 கோடி பெண்களுக்கும் 350 கோடி பெண்ணியம் உண்டு. எனக்கு எது பெண்ணியமோ அது உங்களுக்கு பொருந்தாமல் போகலாம், அல்லது அதை நீங்கள் கடந்து இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை நான் என்றைக்கோ முடிச்சிட்டு வந்திருக்கலாம். இன்னைக்கு நாம இந்த பிரசிடென்சி காலேஜில் இப்படி உட்கார்ந்து பாடம் கேட்பது நிறைய பெண்களுக்கு இன்று வரைக்கும் நடக்காமல் இருக்கு. இருக்கா இல்லையா? எத்தனையோ பேர் இந்த காலேஜ் வரைக்கும் வர முடியாம திருமணமாகி வீட்டுல இருக்கிறாங்களா, அவங்களுக்கு எது பெண்ணியம்னு கேட்டா காலேஜுக்கு போறதும்பாங்க. உங்களிடம் கேட்டா நீங்க வேற ஒண்ணு சொல்லுவீங்க. ஆக பெண்ணியம் அப்படிங்கிறது 350 கோடி பெண்களுக்கும் தனித்தனியா வெவ்வேறா இருக்குது. நீங்க அதுக்கு என்ன அவங்க சொல்ற மாதிரி 1008 விளக்கம் கூட கொடுத்துக்கோங்க, 1,00,000 கோடி விளக்கம் இருக்கு. நீங்க மொத்தமா தூக்கி ஒரு இதுல வெறும் உடையிலையும் கருத்து சுதந்திரத்திலையும் பேச்சு சுதந்திரத்திலையும் மட்டும் அடக்காதீங்க அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து நாம் பெண்ணியத்தை பார்த்தோம்னா ஒவ்வொருவரும் பெண்ணியவாதி, ஒவ்வொருவரும் அந்த கருத்தை நோக்கி போறவங்க எல்லாருமே. அதைத்தான் அவர்கள் அவங்களுடைய கட்டுரைகள்ல சொல்லிட்டு இருக்காங்க.
அவர்களுக்கு சோழர் காலத்தின் மீது அபார பிரேமை உண்டு. அதை நீங்க அவங்களுடைய கங்காவரம் நாவல்ல பார்த்தா தெரியும். அவர்களுடைய கங்காவரம் நாவல் வெளிவந்த உடனேயே ஒரு நியூ இயர் அன்னைக்கு காலையில இரவு 12 மணிக்கு 12:01 நான் கையில எடுத்தேன். ஏன்னா நான் டைரியில நோட் பண்ணியிருக்கேன். அப்ப நான் கையில எடுத்து 2 நாட்களில் மிக வேகமாக படித்த ஒரு நாவல். சோழர்களில் அவங்க எங்க கொண்டு வந்து கனெக்ட் பண்றாங்க இந்த கட்டுரையில அப்படின்னா, நம்ம சொன்னோம்ல, எந்த பெண்ணிடம் நிலமும் சொத்துரிமையும் நில உரிமையும் இருக்கிறதோ அந்த பெண் தான் ரொம்ப அதிகாரமிக்க பெண், ஆளுமை மிக்க பெண். அப்ப சோழர் காலத்துல நீங்க பல விஷயங்களை முன்வைக்கும் பொழுது அப்ப நிறைய கோயில்கள், சோழர் கால கோயில்கள்ல பாத்தீங்கன்னா நிவந்தம் அளித்ததுல பெண்களினுடைய பங்கு அதிகமா இருக்கும். குந்தவை நாச்சியார் பெயர் இருக்கும், செம்பியன் மாதேவியினுடைய பெயர் இருக்கும். இவர்கள் எல்லோரும் நிலம் தந்திருக்காங்கன்னா அவங்க பேர்ல அந்த உரிமை இருக்க போய் தான் அந்த நிலம் தந்திருக்கிறாங்க. அதை அவங்க ஒரு கட்டுரையில மிக அற்புதமா எழுதியிருக்கிறாங்க. இதுல ததும்பி வழியும் மௌனத்துல நிறைய எழுதியிருக்கிறாங்க சோழர் காலத்தை பத்தி. அவங்க இந்த கேள்வியை கேட்கறதை பத்தி, நம்ம ஏன் கேள்விகள் கேட்பதில்லை, கேள்வி கேட்கறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கேள்விகளால் தான் வரலாறு உருவாகிறது, கேள்விகளால் தான் மதம் உருவானது, கேள்விகளால் தான் ஆன்மீகம் உருவானது. இன்றைக்கு நாம் பேசுகிற எல்லாமே பகுத்தறிவோ அறிவியலோ விஞ்ஞானமோ எல்லாமே கேள்விகளால் உண்டானது. கேள்விகள் கேட்போம் அப்படின்னு ஒரு கட்டுரை. மொத்தத்தில் இந்த கட்டுரை எனக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, ஒரு வார இதழுக்கு எழுதியிருக்கிறாங்க, குங்குமம் என்கிற வார இதழுக்கு. கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு மேலாக அவங்க அதை எழுதியிருக்கணும், கிட்டத்தட்ட 9 மாதங்கள் அவங்க எழுதியிருக்கணும். வார வாரம் அவர்கள் எழுதும் பொழுது அதற்கான ஒரு அழுத்தம் அவங்களுக்கு இருந்திருக்கும். அந்த அழுத்தத்திற்கு இடையில் அவங்க எதை எதை தொடராங்க, எதை எதை எழுதுறாங்க அப்படிங்கிறதான் நான் பார்த்தேன் மெயினா. அந்தந்த சமூக அந்தந்த நேரத்தில் அவர்களுக்கு எதை எது பாதிப்படைந்திருக்கிறதோ, மிக பல வருடங்காலங்களாக எதையெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. பெண்கள் அரசியலுக்கு வருவதை பற்றி ஒரு கட்டுரை இருக்கிறது, மிக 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 முக்கியமான கட்டுரை. குத்து ரம்யான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கீங்களா? குத்துன்னு ஒரு படத்துல நடிச்சதுனால அவங்களுக்கு அந்த பேர். அவங்க வந்து எம்பி ஆனாங்க. உடனே வந்து எல்லா இடத்துலையும் போஸ்டர் ஒட்டிட்டாங்க. இது மாதிரி அவங்களுடைய கவர்ச்சியான ஒரு படத்தை போட்டு இவங்கெல்லாம் எம்பியா, இத்தனைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு போயிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் எம்பியா அப்படின்னு பெங்களூரு முழுக்க நோட்டீஸ் அடிக்கிறாங்க. இப்போ இவர்கள் ஒரு கேள்வி முன் வைக்கிறாங்க தன்னுடைய கட்டுரை மூலமாக. எத்தனையோ அமைச்சர்கள், எத்தனையோ எம்எல்ஏக்கள், எத்தனையோ எம்பிக்கள் இங்கு வந்து பாராளுமன்றத்திலையும் சட்டசபையிலையும் உட்கார்ந்துருக்காங்க. அதுல பல பேர் சாராயம் காய்ச்சுபவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் கூட சாராயம் காய்ச்சவர் நம்ம ஒட்டவே இல்லையே நோட்டீஸ். அப்போ ஒரு பெண் நடிகையாக இருப்பதனால் அவளுடைய தொழிலை நீங்க எவ்வளவு மோசமாக பேசுறீங்க. நீங்கள் பெண் ஆணுன்னு விமர்சனம், பெண் ஆணுன்னு பார்க்க வேண்டாம். விமர்சிக்கும் பொழுது ஒரு பெண்ணாக இருப்பதனாலேயே அவளை ஒன்றும் சொல்லாதீங்கன்னு நாங்க சொல்ல வரல. இதே ரம்யா இரட்டை வார்த்தைகள் பேசி இரட்டை நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க, அதை பேசுங்க. அதை விட்டுட்டு ஏன் அவங்க தொழிலை கையில எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கட்டுரைகளும் உண்டு. மொத்தத்தில் கேள்வி கேட்கிற கட்டுரைகள், எங்களை போன்றவர்களுக்கு அடுத்து இதை பிடித்து கொண்டு நம்ம அடுத்து படிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி கட்டுரை. நமக்காக ஒருத்தங்க இருக்கிறாங்க. எப்பவுமே பெண் எழுத வரும்போது மற்ற பெண்களுக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? நமக்காக இவங்க பேசுறாங்க, நமக்காக குரல் கொடுக்குறாங்க, நாம சொல்லணும்னு நினைச்சதை சொல்றாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் ஒரு பெண் எழுத வரும்போது மற்ற பெண்களுக்கு நாம் கொடுக்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு தான் அவர் இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறார். தனிப்பட்ட விதத்திலையும் அதே நம்பிக்கையை தான் நான் அ.வெண்ணிலா அவர்களிடமிருந்தும் பெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.